ஒரு சிலர் ரொம்ப கடினப்பட்டு இறைவனின் பாதங்களை அடைந்தவர்களும் உண்டு. இல்லை ரொம்ப எளிமையான தன்னுடைய கைங்கரியத்தை செய்து இறைவனின் பாதத்தை அடைந்தவர் உண்டு. அந்த மாதிரி தன்னுடைய பணியால் தொண்டால் இறைவனினுடைய பாதத்தை அடைந்தவர் தான் இந்த viranminda nayanar என்கின்ற nayanmar. இவரை சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்கிற பொழுது சொல்வார், விரி பொழில் குழல் குன்றையார் விறன்மிண்டர்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் பாடப்பட்டு சேக்கிழார் பெருமானால் தன்னுடைய கதையை விரித்து எழுதப்பட்ட ஒரு nayanmar. இவர் எங்க பிறக்கிறாருன்னா மலைநாடு அப்படிங்கிற இடத்துல ஒரு கேரள நாடு, அதாவது பரசுராம தலம் அப்படின்னு சொல்வது உண்டு. இந்த பரசுராம தலம் அப்படிங்கிறது இருக்கிறதுலே மிக எழில் கொஞ்சம் கூடிய ஒரு இடமா இருக்கும். எல்லா விதமான இயற்கையும் அவ்வளோ அழகா பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா கண்ணை கவரக்கூடிய இடமா இருக்கும். அந்த ஒரு நாட்டை ஆளக்கூடியவரா இவர் இருக்கிறாரு.